உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சார்பில் சென்னையில் நடைபெற்ற விருது வழங்கும் விழா நிகழ்ச்சியில் கோவையைச் சேர்ந்த சமூக சேவகர் சுக்ருல்லா பாபு மற்றும் சிலம்ப கலை ஆசான் முத்துப்பாண்டிக்கு விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. உலக தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சர்வதேச அமைப்பு சார்பாக தமிழர்கள் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவையைச் சேர்ந்த தொழிலதிபரும் சமூக சேவகருமான டாக்டர் சுக்ருல்லா பாபுவுக்கு சமூக நல்லிணக்க நாயகர் எனும் விருது வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து சிலம்பம் மற்றும் தற்காப்பு கலையை கடந்த நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கி வரும் எம் எஸ் ஆர் முத்துப்பாண்டி ஆசானின் சேவையை பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டது. இவ்விருதை பழமை பெரும் புகழ் பெற்ற சண்டை பயிற்சியாளரான ஜாக்குவார் தங்கம் வழங்க சிலம்ப கலை ஆசான் முத்துப்பாண்டி பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சின்னத்திரை நட்சத்திரங்கள், நடிகர், நடிகைகள் என பலரும் கலந்து கொண்டு சிறந்த கலைஞர்களின் சேவையை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவ்விருதை பெற்று கோவைக்கு பெருமை சேர்த்துள்ள சமூக சேவகர் சுக்ருல்லா பாபு மற்றும் சிலம்ப கலை ஆசான் முத்துப்பாண்டி கோவை திரும்பினர். அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொதுமக்கள் சார்பாகவும் கராத்தே பயிற்சி மாணவ மாணவியர்கள் சார்பாகவும் இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.